யார் ஒருவர் முட்டாள் என்று நினைக்கிறார்களோ அவர்கள்தான் இந்த உலகத்தின் அடிமுட்டாள் என்பது என்னுடைய கருத்து. மக்களை யார் ஒருவரும் அவ்வளவு ஈஸியாக மறந்து விடுவார்கள் என்று நினைப்பதிலே எனக்கு உடன்பாடு இல்லை. குறிப்பாக 19 தேர்தலில் காலகட்டத்தில் ஒட்டுமொத்தமாக 18 சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் இதே பாராளுமன்ற 40 தொகுதிகளிலும் போட்டியிட்டவர் தான் மதிப்புக்குரிய அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள். ஆனால் இன்றைக்கு ஒரு சீட்டுத்தான் நான் எதிர்பார்த்தேன், இரண்டாக கிடைத்துவிட்டது என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை என்பது மிகவும் வேதனைக்குரியதாக இருக்கிறது. அதையும் கடந்து இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியிலே இந்த நிலைக்கு அவர் இந்த முடிவை எடுத்திருக்கக்கூடிய இந்த நிலையில், இந்த முடிவை அவர் அன்றைக்கே எடுத்திருந்தால், 2017 எடுத்திருந்தால், கூவத்தூரில் எடுத்திருந்தால் இன்றைய நிலை அத்தனையும் மாறியிருக்கும் என்பதுதான் ஒட்டுமொத்த வெகுஜனங்களுடைய கருத்தாக இருக்கிறது. அன்றைக்கு இதே BJP இடத்திலே அவர்கள் ஒரு தொடர்பை ஏற்படுத்தி நட்பை இந்த இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த நட்பை உருவாக்கியிருந்தால் நிச்சயமாக சின்னம்மா அவர்கள் சிறைச்சாலைக்கு சென்றிருக்க மாட்டார். நிச்சயமாக இந்த அவல நிலைகளெல்லாம் ஏற்பட்டிருக்காது. ஒட்டுமொத்தமாக நம்பி மோசடி செய்த Edapadi யினுடைய ஆட்சியும் அதை தொடர்ந்து நடைபெற்றிருக்காது. இதையெல்லாம் மக்கள் அறிந்த தெரிந்த ஒரு விஷயம்தான். ஆகவே அவர் எடுத்திருக்கக்கூடிய இந்த முடிவு என்பது வேதனைக்குரியாகத்தான் அனைத்து தரப்பட்ட மக்களாலும் பார்க்கப்படுகிறது.
வணக்கம். இது வந்து முக்குலத்தோர் புலிப்படை அப்படிங்கிற ஒரு அமைப்பை நடத்திட்டு வந்த நம்மளோட அண்ணன் கருணாஸ் அவர்களுக்கு டிடிவி தினகரன் அவர்கள் வந்து பாஜகவில் இணைஞ்சதை வச்சு பயங்கரமாக விமர்சனம் பண்ணியிருக்கீங்க. உங்கள் வீடியோலாம் பார்த்தேன். கையில் கூட அப்படியே ஆட்டி ஆட்டி பிரேஸ்லெட்லாம் போட்டு பேசுனீங்க, பார்த்தேன். இந்த பிரேஸ்லெட்லாம் போட்டது யார், இந்த பிரேஸ்லெட் எங்கேருந்து வந்துச்சு, அதுக்காக உங்களுக்கு ஒரு வாழ்க்கை பிச்சை போட்டது யார், அந்த வாழ்க்கை பிச்சை போட்ட அந்த அம்மா சின்னம்மாவுக்கு துரோகம் பண்ணது யார், அதுலேயும் முக்கியமாக அந்த அம்மாவோட புடவையை கிழித்தெறிந்த திமுக கூட போய் இன்றைக்கி நீங்கள் கூட்டணி வச்சுருக்கீங்கண்ணே. உங்களுக்கு நீங்கள் வந்து என்னது முக்குளத்தோருன்றீங்க, அதுன்றீங்க, இதுன்றீங்க, சோத்துல உப்பு போட்டு சாப்பிட்றீங்களாண்ணே. அதாவது இந்த அம்மா வந்து இந்த நம்மளோட கருணாசுக்கு போட்ட வாழ்க்கை பிச்சைங்கிறது யாருமே வாழ்க்கையில் மறக்கக்கூடியாத ஒன்று. ஏன்னா இவருக்கு பட வாய்ப்பு இல்லை. லொடுக்கு பாண்டியா நடித்தவர், நல்ல ஒரு கலைஞர், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் நீங்கள் வந்து இன்றைக்கி தினகரன் அவர்களை வந்து சாரமாரியே BJP கூட கூட்டணி வச்சதை பற்றி தப்பாக பேசியிருக்கிறீங்க. அண்ணே, நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து ஜாதியோட பின்புலத்தை வச்சு இன்றைக்கி நீங்கள் இயங்கிட்டு இருக்கீங்கிறத மறந்துடக்கூடாது. உங்களுக்கு ஒரு வாழ்க்கை பிச்சை போட்ட இந்த அம்மாவையும் சின்னம்மாவையும் மிக மிக அசிங்கப்படுத்தியவர்கள் திமுகவினர். அதுலேயும் இந்த அம்மாவோட புடவையை கிழிச்சவங்க திமுகவினர். யார்? செல்வி ஜெயலலிதா அம்மா அவரோட புடவையை கிழிச்சவங்க திமுகவினர். அந்த திமுக கூட போய் இன்றைக்கி கூட்டு சேர்ந்துக்கிட்டு அவங்க கொடுக்குற ஏதோ ஒரு ரெண்டு துண்டு எலும்புக்காக போயிட்டு வாலாட்டிக்கிட்டு அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் பாஜகவுடன் கூட்டணி வைத்ததை மிக தவறாக மிக கொச்சையாக விமர்சித்துள்ளீர்கள். இதற்கு ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னானே, நீங்கள் ஜாதி அமைப்பு நடத்துகிறீங்க. நீங்கள் நடத்துகிற அமைப்பு வந்து ஒரு தேவமாறு, ஒரு முக்குலத்தோர், என்னை மாதிரி நான் ஒரு மறவர், இந்த எல்லோரும் சேர்ந்தது ஒரு அமைப்பு. இந்த ஏதோ அமைப்பு வச்சு நீங்கள் ஒரு சீட்டு, உங்களுக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுக்குறாங்க, ஜெயிக்கிங்க. அதுலேயும் அண்ணன் டிடிவியோட பங்கு அதிகங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இன்றைக்கி கண்மூடித்தனமாக டிடிவி தினகரன் அவர்களை எதிர்க்கும் கருணாஸ் அவர்களே, அதாவது ஏதோ ஒரு ரெசார்ட் பேர் உண்டு, மறந்து போச்சு. அதோட புகழ் கருணாஸ் அவர்களே, உங்களுக்கு சொல்வது என்னென்னா, முக்குலத்தோர், தேவர், மறவர், அகமுடையார் எல்லாரும் தங்களோட குலதெய்வம் குலசாமி இவர்களை விட மிகவும் பெருசாக மதிக்கக்கூடியது பசும்பொன் முத்துராமலிங்க தேவருங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. அந்த முத்துராமலிங்க தேவர் சன்னதிக்கு சென்று நெத்தியில் வச்ச விபூதியை அழித்த ஒரு கயவர்களோட சேர்ந்து நீங்கள் கூட்டணி வச்சிருக்கிறீங்க. இதற்கு முத்துராமலிங்க தேவரோட ஆத்மா உங்களை மன்னிக்காது. ரெண்டாவது, இந்த அம்மாவோட ஆத்மா உங்களை மன்னிக்கவே மன்னிக்காது. இதில் எந்த முகத்தில் நீங்கள் BJP எதிர்த்து பேசுகிறீங்கன்னா கருணாஸ் என்ன கேட்குதா? நீங்கள் இன்றைக்கி உங்களை வந்து ஒரு கொள்கை வேணுண்ணே, ஒரு கட்சின்னா ஒரு கொள்கை வேணும், ஒரு பிடிப்பு வேணும். நீங்கள் இந்த அமீர் கூடையும் இந்த சீமான் கூடையும் சேர்ந்து சுற்றிக்கிட்டு இருந்த அண்ணன் நீங்கள் கொஞ்ச நாளாக உங்களுக்கு மார்க்கெட் போயிடுச்சு, வேறு வழி கிடையாது. யார் கூப்பிடுவான்னு பார்த்தீங்க, திமுக காரன் வாடா இந்தாடா பொடிடான்னு சொல்லி போகிறான். அதில் பிரேஸ்லெட்லாம் மினுங்குது பார்த்தேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே. அதாச்சும் ஒரு மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஆள், நல்ல பிரேஸ்லெட்டு மோதிரமாக போட்டு சுற்றுறீங்க, நல்ல விஷயம், சந்தோஷம். ஆனால் நன்றி மறக்காதீங்கண்ணே. இது முக்குலத்தோருக்கு என்றைக்கும் அவமானம், அசிங்கம். திரும்ப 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 சொல்கிற மக்களை நீங்கள் மறக்கலாம், நானும் மறக்கலாம், ஆனால் அந்த கருணாஸ் மறக்கக்கூடாது. கருணாஸ் திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் பண்ணது மிகப்பெரிய தவறு. அந்த அம்மாவோட புடவையை உருவின திமுக கூட போய் கூட்டணி வச்சுட்டு பாஜக கூட கூட்டணி வச்ச தினகரன் அவர்களை சாடுவது மிகப்பெரிய தவறு. மேலும் இந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவமூச்சு பேசுகிற பல யூடியூபர்கள் இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே திமுகவோட நெருங்கிய வட்டங்கள். உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரில. யூடியூப்லாம் பார்ப்பீங்களா? வேணா சொல்லுங்கள், என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள், நான் அமுச்சு விட்றேன். இல்லைனா லிங்க் அடுத்தடுத்து கீழே போட்டு விட்றேன். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்கள் அவர்களை பேரை வச்சு கட்சி நடத்துகிற நீ ஒரு ஆம்பளையாக இருந்தால் அவரை அவமானப்படுத்துகிற யூடியூபர்கள், திமுகவினர், அதோட உடன்பிறப்புகள், அப்புறம் இந்த பெரியாரிசம் கட்சி, இவங்கெல்லாம் கடவுள் நம்பிக்கைன்னு ஒன்று கிடையாது. கடவுள் நம்பிக்கை உள்ள ஒரு தேவரோட பேரை வச்சுக்கிட்டு நீ கட்சி நடத்தாத, இதோட மூடிட்டு போயிரு, சரியா?